அரசு என்பது அரசு ஊழியர்களுக்கு உத்தரவாதம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நீங்கள் இந்த போராட்டம் அதிமுக ஆட்சி காலத்தில் நடக்கிற பொழுது திமுக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு பணி நிரந்தரம்னு வாக்குறுதி கொடுக்குறாங்க. அப்போ அந்த போலி வாக்குறுதியா? மகளிர் உரிமை தொகை ஏறக்குறைய 20,000 கோடிகளை வாரி வழங்குகிறார். இலவசம் 100 நாள் வேலை திட்டம், இப்படி பல கோடிகளை அரசு விளம்பரங்களாக அரசினுடைய செய்தித்துறைக்கு, ஊடகங்களுக்கு இப்படி பல ஆயிரம் கோடியை கொடுக்குறாங்க. இது எல்லாமே அடுத்த தேர்தலுக்கான தயாரிப்பு. எங்கு திரும்பினாலும் ஸ்டாலின் தான் வருகிறார். சாதாரணமாக ஒரு விஓ செய்யக்கூடிய வேலை, ஆர்ஐ செய்யக்கூடிய வேலை, ஒரு துணை தாசில்தார் செய்யக்கூடிய வேலையை முதலமைச்சர் முகாம் போட்டு செய்கிறார். அதில் ஒன்றும் நடப்பதில்லை. மனுக்கள் வாங்கப்படுகிறது, பல கோடி ரூபாய் விளம்பரம் செய்யப்படுகிறது, மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம் களை கட்டுகிறது, திமுக காரன் கூடுகிறார்கள். அதை தாண்டி மக்களுக்கு எதுவுமே நடப்பதில்லை. தனியார் சுரண்டி கொள்வதற்கு இந்த அரசு உத்தரவாதம் அளிக்கிறது. ஆனால் நீங்கள் மருத்துவத்துறையில் போராடுகிற மருத்துவர்களுக்கே உத்தரவாதம் இல்லை. தேர்தல் அறிக்கை என்பது மக்களுக்கு அந்த நேரத்தில் அண்ணாவே ஏமாற்றினார். நான் ஆட்சிக்கு வந்தால் 3 படி நிச்சயம், 1 படி நிச்சயம்னார். இப்போ என்ன அப்படித்தான் 1 ரூபாய்க்கு 3 படி கிடைக்கிற மக்கள் பூரா ஓட்டு போட்டாங்க. இப்படித்தான் இந்த அரசுகள் தொடர்ந்து இது ஒரு ரெடிமேடு வாக்குறுதிகள்.
வாக்குகள் வருது.
அரசு நிலங்கள் பூரா ஆளுங்கட்சியால் ஆக்கிரமிக்கப்படுகிறது. நான் தாளம்பூருக்கு ஒரு வேலையாக போயிருந்தேன். 33 அடுக்கு கட்டடம் நீங்கள் டிவி கட்சி கட்டி வச்சிருக்க. ட்ரூ வேல்யூ பில்டர்ஸ் நேரு நிறுவனம், 1500 கோடி ரூபா ப்ராஜெக்ட், 1000 வீடுகள், ஒவ்வொன்றும் 1500 சதுர அடி ஸ்கொயர் ஃபீட். நிலம் அரசு நிலமா.
Chithirai One Media நேயர்களுக்கு வணக்கம். இன்று அரசியல் விமர்சகர் Tamizha Tamizha Pandian அவர்கள் உடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ செவிலியர்களோட போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அதை பற்றி உங்களோட அந்த இஷ்யூஸ் பற்றி என்ன நினைக்கிறீங்க சார்? ஏன் எதனால வேண்டி அந்த போராட்டம் நடக்குது?
இந்த அரசு அமைந்தவுடன் தேர்தல் வாக்குறுதியில் ஒப்பந்த பணியாளர்கள், செவிலியர்கள் பணி நிரந்தரம், அரசு ஊழியம், அதாவது அரசு ஊழியர்களுக்கு செவிலியர்களுக்கு கொடுக்கக்கூடிய அதே ஊதியமும் கொடுப்பதாக வாக்குறுதி அளித்து ஏறக்குறைய இப்போ 4.5 வருஷம் முடிந்து தேர்தலும் வரப்போகிறது. அவர்கள் தொடர்ந்து போராடுகிறார்கள். நிதி இல்லை, நிதி சுமை. இப்படி சொல்லுகிற அரசு மகளிர் உரிமை தொகை ஏறக்குறைய 20,000 கோடிகளை வாரி வழங்குகிறார்கள். இலவசம் 100 நாள் வேலை திட்டம், இப்படி பல கோடிகளை அரசு விளம்பரங்களாக அரசினுடைய செய்தித்துறைக்கு, ஊடகங்களுக்கு இப்படி பல ஆயிரம் கோடியை கொடுக்குறாங்க. இது எல்லாமே அடுத்த தேர்தலுக்கான தயாரிப்பு. காவிரி தூர்வாரப்படவில்லை. தூர்வாரினால் நீங்கள் 100 TMC தண்ணி தேக்க முடியும். ஆனால் அதற்கெல்லாம் இந்த அரசு கவனம் செலுத்துவதாகவே தெரியவில்லை. இலவசங்கள், அதை ஒட்டி நடக்கக்கூடிய தேர்தல் வாக்கு, எப்படியாவது வாக்கு பெற்று திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும். அதை நோக்கித்தான் திட்டங்கள் தீட்டப்படுகிறதே தவிர எங்கு திரும்பினாலும் ஸ்டாலின் தான் வருகிறார். சாதாரணமாக ஒரு விஓ செய்யக்கூடிய வேலை, ஆர்ஐ செய்யக்கூடிய வேலை, ஒரு துணை தாசில்தார் செய்யக்கூடிய வேலையை முதலமைச்சர் முகாம் போட்டு செய்கிறார். அதில் ஒன்றும் நடப்பதில்லை. மனுக்கள் வாங்கப்படுகிறது, பல கோடி ரூபாய் விளம்பரம் செய்யப்படுகிறது, மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம் களை கட்டுகிறது, திமுக கார கூடுகிறார்கள். அதை தாண்டி மக்களுக்கு எதுவுமே நடப்பதில்லை. இப்படியான காலத்தில் அந்த செவிலியர்கள் தொடர்ந்து போராட்டம், காவலர்களை விட்டு அப்புறப்படுத்துவது, கைது செய்வது, கல்யாண மண்டபங்களை அடைத்து வைப்பது, மீண்டும் அவர்கள் போராடுவது, இது தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
போராட்டங்கிறது தொடர்ந்துக்கிட்டே தானே சார் இருக்கும். ஏன்னா துப்புரவு பணியாளர்கள் ஒரு பக்கம் ஆகஸ்ட்ல இருந்து அக்டோபர்ல இருந்து தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவங்களும் இப்போ போராடும் போது இதுக்கான தீர்வு கொடுக்கலன்னா கண்டிப்பாக போராட்டம் நடக்கும். சுகாதாரத்துறை அமைச்சர் Ma subramanian அவரும் சொன்னது என்னென்னா, ஜனநாயக முறைப்படி இப்படி போராடக்கூடாது, காலி பணியிடங்கள் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு.
இல்லைங்க, அதாவது அரசு என்பது அரசு ஊழியர்களுக்கு உத்தரவாதம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நீங்கள் இந்த போராட்டம் அதிமுக ஆட்சி காலத்தில் நடக்கிற பொழுது திமுக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு பணி நிரந்தரம்னு வாக்குறுதி கொடுக்குறாங்க. அப்போ அந்த போலி வாக்குறுதியா? இந்த 5 வருடம் முடிய போகுது. அப்போ அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற தகுதி இல்லாமல், இடம் காலி இல்லாமல், அப்போ வாக்குறுதியே போலியானதுன்னா அப்போ இந்த அரசுகளை நம்பி இந்த செவிலியர்கள் எப்படி எதிர்காலத்தை அவர்கள் அமைத்துக் கொள்வது? அரசு என்பதே ஒரு ஏமாற்று சாதனமாக மாறிவிடாதான்? இதை ஒரு தீர்வு கண்டே ஆக வேண்டும். தீர்வு கண்டே ஆக வேண்டும். அரசு காலம் தாழ்த்துவது சரியான போக்கு அல்ல.
நிச்சயமாக இது வந்து ஒரு மருத்துவத்துறை நோயாளிகள் வந்து அதிகமாக இப்போ என்னென்னா மருத்துவத்துறையோட அந்த போராட்டக்குழுவோட தலைவருமே சொல்லியிருந்தார், முன்ன விட இப்போ 3% அதிகரிச்சிருக்குது நோயாளிகள் அரசு மருத்துவமனைக்கு. அப்படி இருக்கும்போது செவிலியர்கள் வந்து நல்லா இருந்தால் மட்டும்தான் நோயாளிகளை நல்லா கவனிக்க முடியும். அப்போ உயிர் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து இதை கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கணும் இல்லையா சார்? வேறு விளம்பரங்களுக்கு செலவிடுவதை விட இது ரொம்ப முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் தானே.
இல்லை, அரசை பொறுத்த வரைக்கும் எல்லா துறைகளிலும் துப்புரவு பணியாளர்கள் நீங்கள் தனியார் சதக்ஜலா உபீஸ் நிறுவனத்திற்கு 700 கோடிக்கு கொடுத்த அந்த ஒப்பந்தத்தை வேலுமணி காலத்தில் 7000 கோடி ஆக்குறாங்க. தனியார் சுரண்டி கொள்வதற்கு இந்த அரசு உத்தரவாதம் அளிக்கிறது. ஆனால் நீங்கள் மருத்துவத்துறையில் போராடுகிற மருத்துவர்களுக்கே உத்தரவாதம் இல்லை. இந்த நிலைமை போன ஆட்சியிலும் தொடர்ந்தது, இந்த ஆட்சியிலும் தொடர்கிறது.
அந்த போன ஆட்சியில் தொடர்ந்தாலுமே அந்த கொரோனா காலகட்டத்தில் அப்போ தான் பணியில் அமர்த்தப்பட்டாங்க இல்லையா? அந்த கொரோனாவோட சேலஞ்சு அது வந்து உலகத்தையே உலுக்கிய ஒரு விஷயம். அந்த டைமில் வந்து ஏராளமான இந்த மாதிரி பணியாளர்கள், ஒப்பந்த பணியாளர்களும் எடுக்கப்பட்டது. அந்த பணியாளர்களுக்கு எல்லாமே அவங்களோட தேர்தல் வாக்குறுதி 356வது வாக்குறுதியில் நிரந்தர பணி நிச்சயம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி இருந்தும் இன்னும் 18,000க்கு கிட்டத்தட்ட அவ்வளோ செவிலியர்கள் வந்து ஒப்பந்த பணியாளர்களுக்கு இன்னும் அவங்க அந்த வேலை வாய்ப்பு கொடுக்கல. நீங்கள் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி இன்னும் அது மேலே ஒரு கவனமே இல்லாமல் இருக்கும்போது தேர்தல் வாக்குறுதிகளே பொய் தானா சார்?
திமுக தேர்தல் அறிக்கை அந்த புத்தகத்தை வாங்கி பார்த்தீங்கன்னா 505 வாக்குறுதிகள். 505ல் இந்த முறை கனிமொழி தலைமையில் ஒரு தேர்தல் பணிக்குழுவை நியமிச்சிருக்கிறாங்க. அதே 5 வருடங்களுக்கு முன்பு கொடுக்கப்பட்ட தேர்தல் அறிக்கை வருஷத்தை மாற்றி புதுசாக போட போகிறாங்க. அப்படித்தான் நீங்கள் 25 வாரியம் கொடுப்பதாக திமுக தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது 25 நாவிதர் வாரியம், மண்பாண்ட தொழிலாளி வாரியம், சவர தொழிலாளி வாரியம், இப்படி கூலி தொழிலாளி, விவசாய தொழிலாளி, எல்லா துறைகளுக்கும் வாரியம், ஆட்டோ தொழிலாளி வாரியம், மோட்டார் தொழிலாளி வாரியம். இந்த 5 வருடத்தில் அப்படி ஒன்று நடந்ததாகவே தெரியல. மீண்டும் அதே அறிக்கை அட்டை மாற்றி வருஷம் மாற்றி 1 7000 7 1 ஆகும், 505 2005 மாறும், இப்படி தான் வரும். இது காலங்காலமாக வருகிற தேர்தல் அறிக்கை தான் திமுக.
அரசியல்
புதிதாக எந்த அறிக்கையும் வராது. கருணாநிதி காலத்திலிருந்து, ஸ்டாலின் காலத்திலிருந்து, இப்போ அது அடுத்து இது உதயநிதி காலம், இன்பநிதி காலத்திலேயே அப்படி தான் வரும். தேர்தல் அறிக்கை என்பது மக்களுக்கு அந்த நேரத்தில் அண்ணாவே ஏமாற்றினார். நான் ஆட்சிக்கு வந்தால் 3 படி நிச்சயம், 1 படி நிச்சயம்னார். இப்போ என்ன அப்படித்தான் 1 ரூபாய்க்கு 3 படி கிடைக்கிற மக்கள் பூரா ஓட்டு போட்டான். இப்படி தான் இந்த அரசுகள் தொடர்ந்து இது ஒரு ரெடிமேடு வாக்குறுதிகள்.
வாக்குகள் வருது, பழகி போன விஷயமா இருக்குது. 5 வருடம் ஆட்சிக்கு வர்றாங்க, அடுத்த 5 வருடம் ஆட்சிக்கு வராத மாதிரி இல்லை, வந்தது கிடையாது. அப்போ அதுக்கான காரணமே இதுதான். அந்த ஒரு விளம்பரத்துக்கான ஒரு வாக்குறுதிகள் மட்டும் கொடுக்குறாங்க, வாக்கு எடுக்கிறாங்க, ஆனால் பண்ணுறதில்லை அப்படிங்கிறத தான் சொல்கிறீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு பேசினதில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துக்கு வந்து அங்கே விஏஓ எல்லாம் கூட்டு வர்றாங்க. இதால் அரசு துறையோட இயந்திரங்களே வந்து சஃபர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல சார்? அந்த அலுவலகத்தில் உள்ள வேலைப்பளுவு எல்லாமே அது சுமை தானே சார்?
ஆமாம், ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு வாரம் நடக்குது. அதுக்கான தயாரிப்பு ஒரு வாரம் நடக்குது. இது எல்லாமே சாதாரணமாக அரசு துறையில் 30% பேர் நீ பணி ஓய்வு பெற்றுட்டான் எல்லா துறைகளிலுமே. இப்போ பஸ்ஸே கண்டக்டர் இல்லாமல் ஓடுது.
விஆர்எஸ்
நிறைய பஸ்ஸு டிரைவரே கண்டக்டர் வேலை, கண்டக்டர் வேலை டிரைவர் வேலை அவரே பார்த்துக்கணும். கோயம்பேடு ஒரு பஸ்ஸு புறப்படுதுன்னா நீங்கள் தாம்பரம் வரைக்கும் அந்த கண்டக்டர் வர்றார், வந்து கணக்கு கொடுத்துட்டு இறங்கிடுறார். அந்த பஸ்ஸு ஏறக்குறைய ஒரு 200 கிலோமீட்டர் கண்டக்டர் இல்லாமையே பயணிக்குது.
கண்டக்டர் இல்லாமல்
பாண்டிச்சேரி பஸ்ஸு போகிற பஸ்ஸு நீங்கள் அது தாம்பரத்தோடு முடிஞ்சு போகுது, டிரைவர் தான் ஓட்டுறாரு. நானே அரசு அட்டையில் தான் பயணம் செய்கிறேன், அரசு பாஸில் தான், பத்திரிகையாளர் அரசு பாஸில் தான் பயணம் செய்கிறேன், கண்டக்டரே இல்லை. அப்போது 70% அரசு ஊழியர்களை வைத்து 100 பேர் பார்க்குற வேலையை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். PW, highways, vigilance, எல்லா துறைகளிலுமே. அப்போது 30% ஓய்வு பெற்ற பிறகு ஏன் 30% ஆட்களை எடுக்கலைன்னா நிதி இல்லை, நிதி பற்றாக்குறை. நீங்கள் 50,000 கோடி சாராயத்தில் மட்டும் வருது. அந்த 50,000 கோடி சாராயத்தில் இல்லைன்னா அரசு திவாலாகி போயிடும். இப்படியான ஒரு சூழல், இதை எப்படி சரி செய்வது என்கின்ற சிந்தனை யாரும் யோசிப்பதற்கு கூட முதலமைச்சர் அலுவலகங்கள் தயாராக இல்லை.
இல்லை இல்லை.
முதலமைச்சர் அலுவலகம் எப்படி மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும், இதற்கான வேலைகளை நகர்த்துவது தான் அத்தனை அமைச்சர்களும் அமைச்சர் அவை அலுவலர்களும் அமைச்சருக்கு கீழ் இருக்கிற துறை அதிகாரிகளும் அதை நோக்கி நகர்த்தப்பட்டு கொண்டிருக்கிறதே தவிர மக்களுக்கு போய் சேரக்கூடிய எந்த நன்மையும் இல்லை. நீங்கள் 1 லட்சம் இளைஞர்களை திரட்டி இளைஞரணி மாநாடு திருவண்ணாமலையில் ஒரு ஏரி வெட்டப்பட்டு 2000 லாரிகள் எங்கே போகுது? நம்ம ஏவா வேலூருடைய சுகர் ஃபேக்ட்ரிக்கு போகுது. அருணாச்சலேஸ்வரர் சர்க்கரை ஆலைக்கு 500 செம்மண் லாரி ஏரியிலிருந்து எடுக்கப்படுகிறது. 1500 லாரி விற்கப்படுகிறது. இதை ஒரு விவசாயிகள் அருள் ஆறுமுகம்னு ஒரு விவசாயி போராடினார். அந்த அருள் ஆறுமுக விவசாயி குண்ட சட்டத்தில் அடைக்கப்படுகிறார். போன முறை ஒரு 6 மாதங்களுக்கு முன்பு நல்ல முப்போகம் விளைகிற பூமி செய்யாறுல, அந்த பூமியை சிப்காட்டுக்கு எடுக்கிறாங்க. பக்கத்திலேயே வறண்ட நிலம் இருக்குது, அது சிப்காட்டுக்கு எடுக்கலாம். முப்போகம் விளை அதை ஒரு பல லட்சம் சம்பளம் வாங்குகிற விவசாயி குடும்பத்தைச் சேர்ந்த அருள் ஆறுமுகம் அவரை செய்யாறில் கைது செய்து திருநெல்வேலியை கொண்டு போய் குண்டர் சட்டத்தில் அடைக்கிறார்கள்.
நீங்கள் செய்யாறுலேருந்து பக்கத்துலேயே இருக்குது வேலூர், வேலூர்லேருந்து கடலூர் இருக்குது, சென்னை இருக்குது, திருச்சி இருக்குது, மதுரை இருக்குது. எங்கே ஒன்று நினைக்கிறாங்க? திருநெல்வேலியில். அவன் குடும்ப உறுப்பினர் யாரும் போய் பார்த்துடக்கூடாது, வழக்கறிஞர் போய் பார்த்துடக்கூடாது, அவன் உள்ளேயே கிடக்கணும். திமுகவை எப்படி எதிர்க்கலாம்? ஏவா வேலுவை எப்படி நீங்கள் எதிர்க்கலாம்? இந்த சிப்காட் நிலம் எடுக்கப்பட்டு 100 ஏக்கரா எடுக்கப்பட்டு அது 5 வருடத்தில் ரியல் எஸ்டேட்டுக்கு கொடுக்கப்படும். இதுதான் திட்டம். அரசு நிலம், அரசு நிலங்கள் பூரா ஆளுங்கட்சியால் ஆக்கிரமிக்கப்படுகிறது. நான் தாளம்பூருக்கு ஒரு வேலையாக போயிருந்தேன். 33 அடுக்கு கட்டடம் நீங்கள் டிவி கட்சி கட்டி வச்சுருக்கேன். ட்ரூ வேல்யூ பில்டர்ஸ் நேரு நிறுவனம், 1500 கோடி ரூபா ப்ராஜெக்ட், 1000 வீடுகள், ஒவ்வொன்றும் 1500 சதுர அடி ஸ்கொயர் ஃபீட் நிலம் அரசு நிலமா. அந்த அரசு நிலத்தில் எப்படி இத்தனை அனுமதி கொடுத்தீங்க? மின்சாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, குடிநீர் கொடுக்கப்பட்டிருக்கிறது, கழிவுநீர் கொடுக்கப்பட்டிருக்கிறது, சிஎம்டி எம்எம்டிஏ அரசு அத்தனை ஆவணங்களும் எது கொடுக்கப்பட்டிருக்கு? அரசு நிலத்தில் கட்டிடம் கட்டி வித்துட்டு இருக்கான். அப்போது அமைச்சர்களும் அமைச்சரவையை சார்ந்த அதிகாரிகளாக அதிகார துஷ்பிரயோகம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். மக்கள்கிட்ட எந்த செய்தியும் போகல, மக்களிடம் எந்த செய்தியும் போகாமல் தடுக்கப்படுகிறது. ஊடகங்கள் பூரா பல கோடி ரூபாய் விளம்பரம் கொடுக்குறாங்க. 5 வருடங்களில் பல கோடிகள், 1000 கோடிக்கு மேலே அவர்கள் அதை கையூட்டாக வாங்கி கொண்டு எந்த செய்தியும் போடுறதில்லை. இப்படித்தான் தமிழ்நாட்டினுடைய நிலைமை விரிவடைந்து கொண்டே போகிறது.
மண், மது இந்த மாதிரி தான் அவங்களோட அரசியல் போய்கிட்டு இருக்குது, மக்களுக்கான அரசியலாக இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி இன்னும் ஒரு விஷயத்தில் அவங்க கவனம் செலுத்துறது என்னென்னா விளம்பரத்துக்காக. இப்போ திருநெல்வேலி கூட இன்றைக்கி போயிருக்கிறாங்க, அருங்காட்சியகமா சார், அதை ஏதோ ஓப்பன் பண்ணுறதுக்கு முதல்வர் போயிருக்கிறாரு. அதுக்கப்புறம் செம்மொழி பூங்கா இந்த மாதிரி அருங்காட்சியகமே வந்து கவனம் கொடுக்குறவங்களுக்கு செவிலியர்கள், துப்புரவு பணியாளர்களுக்கு எதுக்கு சார் அந்த ஒரு நிரந்தர பணி கொடுத்துச்சுன்னா? ஏன்னா 7000 சேலரி வாங்குவாங்க, ஒரு 8000 வாங்குறாங்கன்னா கூட ஒரு 5000 17 18 தான் போக போகுது. ஸோ அப்போ அதை பண்ணுறதுல என்ன சார் நிதி நெருக்கடி? இதுதானே சார் அத்தியாவசியம்.
இல்லை, அவங்களுக்கு அரசு துறை அதிகாரிகள், நிதித்துறை அதிகாரிகள், தலைமைச் செயலாளர்கள் எதை சொல்லுகிறார்கள் அப்படியே கேட்குறாங்க. இதையெல்லாம் கவனம் செலுத்துவதற்கான நேரமே இல்லை. அத்தனையாக தேர்தல் நெருங்க நெருங்க மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு என்ன செய்யணும், அதை நோக்கி தான். அப்போ அதிகாரிகள் ஓட்டு கேட்டு வரமாட்டாங்க, அதிகாரிகள் வெற்றி பெற போகிறதில்லை. இந்த ஆட்சியாளர்கள் தான் மக்களை நோக்கி வரணும். மக்கள் எல்லாம் மறந்துட்டு ஓட்டு போட்டுருவான் அப்படின்னு ஆட்சியாளர்கள் நினைக்கிறார்.
சரி சார், இன்னும் அடுத்தடுத்து சூடான அரசியல் வந்து எப்படி நடக்க போகுது என்னங்கிறத அடுத்தடுத்த விவாதங்களில் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.